கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதல் வசனம் இப்படி சொல்லுகிறது. இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமல் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் எச்சரிப்பாக சொல்லுகின்ற ஒரு காரியத்தை பாருங்கள். சூளையை போல எரிகிற நாள். சூளை அப்படிங்கிறது செங்கல் சூளை அப்படின்னு வைப்பாங்க. இந்த புகையிலையெல்லாம் சுடுவதற்கு புகையிலையும் ஒரு சூளை வைத்திருப்பார்கள். இந்த செங்கச்சூளைக்கெல்லாம் நீங்கள் போயாச்சுன்னா நிறைய விறகுகளை அடுக்கி கொண்டு அழகாக மூடி கத கத கதக்க தீ கங்கலா இருக்கும். இந்த மண்ணு கூட வேகணும். அவ்வளவு வெக்க, அவ்வளவு வேதனை, அவ்வளவு நெருக்கம், அவ்வளவு கஷ்டம். இந்த சூளையை போல நாள் வருமா. அந்த நாள்ல அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். அதாவது ஆண்டவருடைய நாள் வரும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளை பார்த்து நான் நிர்பந்தமான நிலைக்கு தள்ளப்படுவதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. இங்க வசனம் என்ன சொல்லுகிறது? நான் அக்கிரமம் செய்கிறவர்களாய் காணப்பட்டால் துரும்பாயிருப்பேன். வரப்போகிற நாட்கள் அவர்களை சுட்டெரிக்கும், ரொம்ப நம்மளை நெருக்கும், ரொம்ப நம்ம வேதனைகளுக்கு உட்படுத்தப்படும். அப்ப நம்ம கவனமாக, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மால் காக்கப்படுவதற்கு நாங்கள் கவனமாக எங்களை காத்து கொள்ளக்கூடிய கிருபைகளையும் பலனையும் நீர் எங்களுக்கு தந்து வழிநடத்தும் ஆண்டவரே என்று நம்ம கேட்க வேண்டியது அவசியமான ஒன்றாயிருக்கு. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, வரக்கூடிய காலங்கள் பொல்லாத காலங்கள். அந்த பொல்லாத காலங்களிலே பொல்லாத காரியங்களை நாங்கள் செயல்படாதபடி எங்கள் வாழ்க்கை உமக்கு உகந்தபடி இருக்க உதவி செய்கிறார்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.